வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். கர கர மொறு மொறுன்னு ribbon pakoda pasiparuppu வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க, நாடா பக்கோடான்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு நாம் 1 கப் அளவு pasiparuppu எடுத்துக்கிறோம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற இந்த கப்பு 200 ml tumbler, கிட்டத்தட்ட 200 ml அளவு இருக்கும். இப்போ நாம் 1 கப் அளவு pasiparuppu எடுத்து அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த pasiparuppai வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் pasiparuppu எடுத்தோமோ அதில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் என்னோடய குக்கருக்கு இதை ஒரு விசில் வந்து சிம்மில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு எப்படி வேக வைக்கணுமோ அப்படி வேக வச்சுக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை சூட்டோட கொஞ்சம் மசிச்சுக்கலாம். நம்ம நல்லா மசிச்சிடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கூட அதில் திப்பி இல்லாமல் இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இந்த pasiparuppu நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், அதில் உள்ள தண்ணியே போதும், நாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் நம்ம pasiparuppu எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் 4 கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதை நாம் சலிச்சுக்கலாம். இந்த அரிசி மாவில் குருணை எதுவும் இருந்ததுன்னா வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இதை நாம் கட்டாயம் சலிச்சு எடுத்துக்கணும். இந்த அரிசி மாவு கடையில் வாங்கின அரிசி மாவு. இது இடியாப்ப மாவோ அல்லது பதப்படுத்தின மாவோ கிடையாது. சாதாரண அரிசி மாவு கடையில் வாங்கினது நாம் எடுத்துருக்குறோம். இப்போ இதோட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம். எள்ளு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் 1 டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம், மாவு ரொம்ப சாஃப்டாக போயிடும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த அரிசி மாவோட இந்த பொடி வகைகள் எல்லாத்தையும் நாம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதோட நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த pasiparuppu அதை இதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் பிசைஞ்சிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரைச்சி வச்ச pasiparuppu மாவை சேர்த்துக்கலாம். ஆனால் ஃபுல்லாக நாம் அரைச்சிட்டு வந்த எல்லா மாவையும் நாம் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நாம் அந்த அரைச்சி வச்ச pasiparuppu மாவு ஃபுல்லாக சேர்த்தா அது சரியாக இருக்கும். பூண்டு வாசனை பிடிக்குன்றவங்க பூண்டு தோலை உரிச்சிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்க்கணும். கொஞ்சம் திப்பி இருந்தால் நாம் புழியும் போது அந்த அடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். மாவை சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப திக்காக இருந்தாலும் அழுத்தமாக இருந்தாலும் நமக்கு புழிய வராது. இந்த அளவு சரியாக இருக்கும். இப்போ நாம் இந்த மாவை எடுத்து உருட்டினோன்னா கையில் ஒட்டாமல் நல்லா உருட்டை வருது. இதுதான் பதம். நம்ம அந்த தண்ணி அளவு கரெக்டாக ஊற்றி நம்ம அந்த pasiparuppai அரைச்சிட்டு ஊற்றினோன்னா சரியாக இருக்கும். இப்போ நாம் இந்த ribbon pakoda அச்சை நாம் அந்த முறுக்கு புழியிற அச்சில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முறுக்கு புழியிற அச்சில் உள் பக்கமும் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நாம் இந்த மாவை அந்த அச்சில் போட்டு புழிஞ்சோன்னா அது நல்லா புழிய வரணும். அதனால் அந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கான்னு நாம் இப்போ புழிஞ்சு செக் பண்ணிக்கலாம். இந்த அச்சில் மாவை நாம் ஃபில் பண்ணிக்குவோம். இந்த கையில் ஒட்டாமல் இப்படி உருட்டை வரும்போதே அது நல்லா பதம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நாம் புழிஞ்சு பார்க்கலாம். நல்லா அழகாக வருது புழியிறதுக்கு. இதுதாங்க பதம். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நாம் இப்போ கன்சிஸ்டன்சி நமக்கு சரியாக இருக்குது. இப்போ நாம் இதை எண்ணெயில் புழிஞ்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு ரிப்பன் பக்கோடாக்கு மாவு ரெடி ஆயிருச்சுங்க. இதோ அழகாக வருது, எடுத்துடலாம். இனிமேல் நாம் ribbon pakoda புழிய வேண்டியது தான். நாம் மாவை ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த மிச்ச மாவு தட்டை போட்டு மூடிடணும். இல்லைன்னா மாவு வர வரன்னு மேல் பக்கம் காஞ்சி போயிடும். இப்போ நாம் அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போ நாம் நாடா பக்கோடா புழிய வேண்டியது தான். சின்னதாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நாம் எண்ணெயில் காய்ச்சல் சரியாக இருக்கான்னு ஒரு சின்னதாக மாவு உருட்டி போட்டுடலாம். இதோ காய்ச்சல் சரியாக இருக்குது. இப்போ நாம் ரிப்பன் பக்கோடாவை புழிஞ்சிடலாங்க. ரொம்ப அடசலாக புழிய வேண்டாம், ஒரு லேயர் வர்ற மாதிரி நாம் புழிஞ்சிக்கலாம். இப்போ புழிஞ்சிட்டு இது உடனே நாம் கரண்டி போட்டு திருப்பி போட வேண்டாம். இது சாஃப்டாக இருக்கும். அதனால் அது கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நாம் அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டு அது இந்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அந்த சத்தம் அடங்கட்டும். அந்த கொதிக்கிற சத்தம், சிஸ்லிங் சவுண்டு நல்லா அடங்கினதுக்கப்புறம் நாம் வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு அந்த சத்தம் குறைஞ்சிருச்சு. இப்போ நாம் இந்த ribbon pakoda வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ribbon pakoda ரெடியாயிருச்சு. இந்த எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நாம் எடுத்துட்டு அடுத்த பேட்ச்சு நாம் போட்டுடலாம். இதில் எண்ணெயும் குடிக்காது. இந்த pasiparuppu சேர்த்து இந்த ribbon pakoda செய்யும்போது ஈஸியாக புழிஞ்சிடலாம். பாசிப்பருப்பில் செய்யும்போது இது ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் ஆயிடுது. இதில் நாம் சில டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணணுன்னா தப்பே வராது. நெய் வாசனைக்கு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். சேர்க்காட்டியும் பரவாயில்ல. ஏன்னா ரொம்ப சேர்த்துட்டோன்னா மாவு ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். ரெண்டாவது, பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது நாம் 3 கப்பு தண்ணி ஊற்றுறோம். அந்த தண்ணியே போதும். திரும்ப மாவு பிசையும் போது தண்ணி ஊற்ற வேண்டாம். மாவை சலிச்சிட்டு தான் நாம் சேர்க்கணும். இல்லைன்னா புழியும் போது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் பாசிப்பருப்பில் தண்ணி அதிகமாகி மாவு கொஞ்சம் லூஸாக ஆயிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிட்டா நல்லா புழிய வரும். இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி ribbon pakoda செஞ்சோன்னா புதுசாக செய்கிறவங்களும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.